ஸ்ரீ குபேரன் டிவி நேர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் டி ஜே சுந்தரவாண்டி சிவகாசியிலிருந்து தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம் இந்த ஆகஸ்ட் மாசத்துல நமது பன்னெண்டு ராசி நேர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது எந்தெந்த விஷயங்கள்ல நமது நேர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்குறோம் ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான கிரகங்களின் அடிப்படையில் பலன்களை எடுக்கிறோம் அதாவது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் உட்காந்துருக்காங்களோ அந்த ராசியின் அடிப்படையில் அந்த ராசியில் உள்ள கிரகங்களின் அடிப்படையில் தான் பலன்கள் எடுக்கப்படுகிறது இந்த மாத பலன்கள் நான் மாத பலன்களாக இருந்தாலும் சரி அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா வருட கோள்கள் என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான் சனி பகவான் மற்றும் நாகேது பகவான் அவர்களுடைய பயிற்சி காலங்களாக இருந்தாலும் சரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்களில் ராசியின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார்களோ அதன்படி ஒவ்வொரு ராசி ராசினியர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் எந்தெந்த விஷயங்களில் மாற்றங்கள் என்பதை பற்றி தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிக்கின்ற கிரக நிலைகளில் செயல்பாடுகளை வைத்து நம்மளுடைய எதிர்கால மாத பலன்களை நம் தெரிந்து கொள்ளலாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும்னா சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து அவர் வந்து நாட்கள் கிரகம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை நாட்களுக்கு ஒருக ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி கடந்து போவார் அவருடைய செயல்பாடே எப்பயுமே அப்படி தான் ஸோ சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்காங்க இந்த ஆகஸ்ட் மாசத்துல நவ கிரகங்களில் எட்டு கிரகங்கள் எந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம் அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார் அவர் வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் ஆரம்பத்தில் சென்று பகுதியிலிருந்து ரிஷபராசிக்குள்ள உள்ள வந்தார் ஸோ அவர் ஏப் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார் அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் குருவோடு சேர்ந்த செவ்வாயாக அமர்ந்திருக்கிறார் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் மூணு நாற்பது வரையும் அவர் ரிஷபராசியில் தான் அமர்ந்திருப்பார் அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மிதன ராசிக்குள்ள உள்ள நுழைகிறார் அடுத்தபடியாக எந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சூரிய பகவான் கடகராசியில் அமர்ந்திருக்கிறார் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சூரிய பகவான் கடகராசியும் அதுக்கப்புறம் பதினாறுக்கு மேலே சிம்ம ராசியில் சூரிய பகவான் உள்ளே நுழைவார் என்று பார்க்கிறோம் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சிம்ம ராசியில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சிம்ம ராசியில் அமர்ந்திருப்பார் அதுக்கு அடுத்தபடியாக புதன் வக்ரமாகவார் வக்ரம் ஆகும்போது அவர் என்ன பண்ணுவாங்க கடகராசியை நோக்கி பின்னோக்கி நகர்வார் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் வக்ரமானா ஒரு ராசியில் வந்து பின்னோக்கி தான் வருவாங்க ஸோ அப்படி பார்க்கும்பொழுது புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு பின்னோக்கி வந்து விடுவார் என்று பார்க்கிறோம் சுக்கர பகவான் சிம்ம ராசிக்குள்ளே இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சிம்ம ராசிக்கு அமர்ந்திருக்கிறார் கேது பகவான் எப் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிலையும் அதே போல் வந்து சனி பகவான் கும்ப ராசியில் நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம் ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்குள்ளும் அமர்ந்திருக்கிறார் மீன ராசிக்குள்ள ராகுவான் உள்ளே நுழைஞ்சு நவம்பர் மாதத்துக்கு உள்ளே நுழைஞ்சிட்டாரு ஸோ இந்த கிரகங்களின் அடிப்படையில் பன்னெண்டு ராசினியர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக பார்ப்போம் வீடியோ முழுமையாக பாருங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களை இந்த கிரகங்களின் அடிப்படையில் நம்ம சொல்கிற பொது பலன்கள்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மாத பலன்கள் கட்டாயமாக நடக்கும் என்பது உண்மை ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள் நேயர்கள் அனைவருக்கும் இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் சொல்லப்போகிறேன் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு வருட காலமாக ஜோதிட துறையில் நான் பயனிற்று பயிற்று வந்து பயனிட்டு வந்திருக்கேன் ஜோதிட பலன்களும் சொல்லி கொடுத்துருக்கேன் ஸோ இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ பாலாமியா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக அனைவருக்கும் ஜாதகம் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்திருக்கோம் இந்த ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குற முறை வந்து பார்த்திங்கன்னா ஜூம் மீட்டிங் மூலமாக உங்களுக்கு பாடம் கற்பிக்கப்படும் டெய்லி ஒன் ஹவர் கிளாஸ் வந்து எடுக்க போகிறோம் வருகிற ஆவணி மாதம் முதல் க்ளாஸ் எடுக்கப்படுகிறது யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீடைல்ஸ் மட்டும் அனுப்பிவிடுங்க உங்களுக்கான கோர்ஸுக்கான டீடைல்ஸ் மற்றும் எப்பொழுது ஜாத உங்களுக்கு பலன்கள் சொல்லப்படும் அதற்கான தொகை எவ்வளவுங்கிறத உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணப்படும் முன்பதிவு செஞ்சுக்கோங்க ஏன்னா ஜூம் மீட்டிங்கும் போது ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே சேர்க்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம் யாருக்கெல்லாம் இன்னோட ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும் அதே போல் வந்து மற்றவங்களுக்கு ஜாதக பலன் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ இல்லை ஜாதகமே உண்மையா அப்படின்னு கேள்வி வைக்கிறீங்களோ கட்டாயமாக நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு டீடைல்ஸ் அனுப்பிவிடுங்க உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் மற்றும் மற்றவர்களின் எதிர்காலத்தை கணிப்பதற்கான விஷயங்களை மிக துல்லியமாக உங்களுக்கு பாடங்கள் பாடங்கள் மூலமாக சொல்லிக் கொடுக்க நான் காத்திருக்கிறேன் கண்டிப்பாக அலையுங்கள் நன்றி கும்ப ராசி நேர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம் இந்த ஆகஸ்ட் மாதம் கோச்சார கிரகங்கள் நமது கும்பராசினர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு நன்மைகளை கொடுக்க போகுது எந்த அளவுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் உறுதியாக சொல்லுவேன் ஸோ வீடியோ முழுவதுமே பாருங்கள் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம் சம்மந்தப்பட்ட வீடியோ நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி நம்மட்ட நம்மளோட யூடியூப் சேனலில் பார்த்தாலும் சரி ஃபுல்லாக முழுவதையும் பாருங்கள் உங்களுக்கு பயனுள்ள விஷயங்களை நிறையா ஷேர் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு உட்காந்து பொறுமையாக கிரகங்கள் என்னென்ன சப்போர்ட் பண்ணுது எந்தெந்த விஷயங்களில் உங்களுக்கு மாத பலன்களில் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேன் ஸோ வீடியோ முழுவதுமே பாருங்கள் பார்த்துட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஃபாலோ பண்ணுங்கள் ஸோ கும்பராசினியர்களுக்கு குழப்பங்கள் நீங்கி நிதானமான முடிவு கிடைத்து வெற்றிகளை பெறக்கூடிய காலகட்டமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தை உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம் குழப்பங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக நிறைய குழப்பங்கள் இருக்கும் எந்த விஷயம் எடுத்தாலும் அதில் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து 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 சாமியை செய்யாம விட்டுருவோமா செய்யாம விட்டுட்டா வச்சு நிம்மதியாக இருப்போமா அப்படிங்கிற சூழ்நிலையை கிரகங்கள் கொடுத்து வந்தன ஸோ அந்த நிலையிலேருந்து மாறி குழப்பத்துக்கு ஒரு சரியான தீர்வு கிடைச்சி குழப்பம் இல்லாமல் நிம்மதியாக இருக்கேண்டா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கிரகங்கள் உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம் ஸோ அதே போல் மன அழுத்தங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்ப ராசிக்கு வரவே கூடாது அப்படி வந்துருச்சுன்னா அதை விட்டு வெளியே கொண்டு வரதுக்கு பயங்கரமாக போராடுவீங்க இப்போ என்ன தான் பண்ணன்னு தெரியல பெரிய ஒரு மன அழுத்தமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்களில் உங்கள் வார்த்தைகள் அதிகமாக பயன்படுத்துவீங்க ஸோ மன அழுத்தங்கள் உறுதியாக குறைய போகுதுங்க சனி பவான் உங்கள் ராசிக்குள்ளே வந்திருந்தே உங்களுக்கு பார்த்திங்கன்னா மன அழுத்தம் அதிகமாக இருக்குது ஸோ அந்த மன அழுத்தம் இப்போ வக்ர சனி மூலமாக கொஞ்சமாச்சும் உங்களுக்கு மாற்றங்களை உறுதியாக கொடுக்கும் என குறிப்பிடுகிறேன் அது வந்து பார்த்தீங்கன்னா வீடு இருந்த பிரச்சனை வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குங்க வீட்டுக்குள்ளே போனாலே பிரச்சனைங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறையவே இருக்காங்க கும்பராசியில் அதே அந்த சூழ்நிலையிலிருந்து மாறப்போகுது வீட்டுக்கு போனால் நிம்மதியாக இருந்தேன் அல்லது வீட்டில் ஏதாவது புதிய பயிற்சிகள் இருக்கேன் அதில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிற கும்பராசிக்காரங்களுக்கு உறுதியாக அதில் கொஞ்சமாவது மாற்றங்கள் ஏற்பட்டு மன நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்பட்ட தடைகள் விலகி திருமணம் சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றம் கிடைக்கும் உங்களுக்கேற்ற துணையை நீங்கள் இந்த மாதத்தில் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது புதிய நட்புகள் புதிய உறவுகள் மூலமாக நன்மைகள் உண்டாகும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மூலமாக மன நிம்மதிகள் கிடைக்கும் மன மகிழ்ச்சிகள் உண்டாகும் ஒரு குழப்பமாகவே இருக்குன்னா பக்கத்தில் இருக்க உங்களுடைய சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி அல்லது உங்களுடன் பயணிக்கும் வேலை பார்க்கும் நபர்களாக பெண்கள் யாரும் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட வெளிப்படையாக உங்களுடைய மனசில் உள்ள கவலைகளை சொல்லுங்கள் தப்பு கிடையாது ஸோ அதன் மூலமாக அவர்கள் ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க ஸோ அதன் மூலமாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பீர்கள் என கூறுகிறேன் அதேபோல் இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் கும்பராசி இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய அலுவலகத்தையும் நிர்வாகத்தன்மையில் இளைஞர்கள் வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்குவார்கள் என பார்க்கிறோம் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு ஒரு நல்ல விதமான முன்னேற்றங்கள் கல்வியில் ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க ஸோ மாணவர்கள் தைரியமாக இந்த மாதத்தை எதிர்கொள்ளலாம் ஐயா படிக்கவே முடியல படிக்க கஷ்டமாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிற மாணவர்கள் இந்த மாதம் நான் படித்தேன் படித்ததை அப்படியே எழுதுனேன் அதன் மூலமாக ஒரு சிறப்பான ஒரு பேரை கிடைச்சிச்சு எனக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக நமது மாணவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என பார்க்கிறோம் சரி ஓகே இவன் நேரமாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள் உள்ள விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் ஒவ்வொரு விஷயத்திலையுமே நல்ல விஷயமும் இருக்கும் சில பிரச்சனைக்குரிய விஷயங்களும் கிரகங்கள் கொடுக்க தான் செய்யும் ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்திங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும் அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அவங்க உங்களுக்கு நன்மையான விஷயங்கள் பண்ணுறாங்களா உங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு மதிப்பு கூடிய விஷயங்களை பண்ணுறாங்களாங்கிறத உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் விஷயத்தில் நீங்கள் முழுவதும் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை உறுதியாக குறிப்பிடுகிறேன் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அந்த ஜாயிண்ட் பெயின் பார்த்திங்களா ஸோ அந்த பெயின் கொஞ்சம் அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு ஸோ அப்படி வருது அப்படின்னா கட்டாயமாக உங்களுடைய அருகில் இருக்கும் மருத்துவர்களை நீங்கள் நாடி சரியான ஒரு மருத்துவரை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வழியிலேருந்து ஒரு நிவாரணம் கிடைக்கும் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாக்கு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா எதையாவது ஒரு வாக்கு கொடுத்து போட்டு இதை செய்ய முடியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கிரகங்கள் கொடுக்கும் ஸோ முடிஞ்சளவு இந்த மாதத்தில் யாருக்கும் நான் செஞ்சு கொடுக்கேன் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி வாக்கு உத்தரவாதம் கொடுக்க வேண்டாம் முடிஞ்சளவு அதை தவிர்த்து விடுங்கள் நல்ல மாற்றமான சூழ்நிலையை முன்னேற்றமான சூழ்நிலைகளை கும்பராசிக்காரர்கள் சந்திப்பீர்கள் என குறிப்பிடுகிறேன் ஓகே இந்த மாதத்தின் அதாவது கும்பராசினியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதத்தில் சந்திராஷ்டிரமம் என்னென்னிக்கை ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ஒரு மணி வரையும் நமது கும்பராசினியர்களுக்கு சந்திராஷ்டிரமும் சந்திராஷ்டிரமால் அன்னைக்கு வீட்டுக்குள்ளே படுத்து கிடக்க முடியாது ஆனால் என்ன பண்ணலாம் விநாயகர் வழிபாடை பின்பற்றிட்டு நம்மளுடைய ஒவ்வொரு அன்றாட நிகழ்ச்சிகளையும் பயணிக்கலாம் ஸோ இந்த காலகட்டங்களில் சந்திராஷ்டிரமம் நடக்கும் நாட்களில் புதிய முயற்சிகள் விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அதே போல் உங்கள் கூட வேலை பார்க்கும் பயன் பயணிய பணியாளர்கள் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட பயணிக்கும் நண்பர்களிடம் ரொம்ப ரொம்ப நிதானமாக முடிவெடுங்க அவசரப்பட்டு வார்த்தைகள் கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம் சந்திராஷ்டிரம்ங்கிறது உங்களுக்கு கடந்து செல்லும் பொழுது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதுணையாக இருக்கும் என கூறிக்கொண்டு ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்